இவங்க மாத்திரம் தப்பு செய்யல, மற்ற எல்லா சிருஷ்டிகளையும் போய் கெடுக்கிறாங்க, மற்ற எல்லாவற்றிலும் தீமையை செய்கிறார்கள். ஸோ இவங்க வந்து இவங்க அந்த லஸ்ட்ஃபுல் நேச்சருக்கு அடிமையாகுகிறார்கள். அப்போ தேவன் அதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஏனென்றால் அவர்களுக்கு மனம் திரும்புவதற்குரிய ஒரு மனப்பக்குவம் இல்லாமல் போய்விடுகிறது. ஒரு கடினத்தன்மையும் மேட்டிமையும் அவங்களுக்கு ஒரு அந்தஸ்தை அவர்களே கிரியேட் பண்ணி அந்த ஒரு ஸ்டேட்டஸில் அவங்களை தங்களை தீமையை வைத்துக் கொள்கிறார்கள். ஸோ அந்த இடத்திலே தேவன் அவர்களோடு காம்ப்ரமைஸ் ஆகவே முடியாது. பரிசுத்த தேவன் அதை தான் இந்த இடத்துல சொல்ற, பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுக்கும் காக்கப்பட்டவர்களுக்கும் அழைக்கப்பட்டவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த இந்த ஜெயத்தை எடுப்பதற்கு நமக்கு அவர் ரொம்ப கண்டிப்பாகவும் சொல்றார். நாம் ஜெயித்தே ஆக வேண்டியவர்களாக காணப்படுகிறோம். வெளிப்படுத்தின விசேஷ பனிரெண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல, உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற பிசாசு என்றும். ஸோ அவன் பேர் என்ன? பிசாசு. கேரூப்ல இருந்து அவன் பிசாசா மாறிடுறான். ஏன்னா உலகம் அனைத்தையும் அவன் மோசம் போக்குறான். அப்போ உலகம் அனைத்தும்னா சிருஷ்டிகள் எல்லாவற்றையும் மோசம் போக்குகிறான், எல்லாவற்றையும் கெடுக்கிறான். அப்போ இவன் பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலு சர்ப்பம். இவன் தான் பழைய பாம்பு, தன்னை பாம்பாக வடிவமைத்துக் கொள்கிறான். பாம்புக்குள்ள தஞ்சம் போயிடுறா, பாம்பு அதுக்கு இடம் கொடுத்துருது அந்த தீமைக்கு. அப்போ இவன் சாத்தான்னு பேர் வந்துருது இந்த வலு சர்ப்பத்துக்கு, பிசாசு என்று பேர் வந்துருது. பேர் வந்த பிறகு இந்த சர்ப்பமானது தள்ளப்படுகிறது. இது பூமியிலே விழ தள்ளப்பட்டது. அதனோட கூட அதை சேர்ந்த தூதர்கள் கூட சேர்த்து தள்ளப்படுறாங்க. இவனோடு யாரெல்லாம் ஐக்கியப்பட்டிருந்தாங்களோ, யாரெல்லாம் இவனோடு கூட வந்து பங்காளிகளா இருந்தார்களோ பாருங்க. உங்க அதனால்தான் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம வாழ்க்கையில யாரோட ஐக்கியப்படுகிறோம், என்ன காரியத்துக்காக ஐக்கியப்படுகிறோம் என்பதெல்லாம் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த இதுல நம்ம நம்முடைய நாம் யார் என்பது வெளிப்படுகிறது, நம்ம எத்தன்மை உள்ளவர்கள் என்பது வெளிப்படும். எரேமியா எழுதின தீர்க்கதரிசன புத்தகத்திலே நான்காவது அதிகாரத்திலே இருபத்தி மூன்று இருபத்தி ஆறுல பார்க்கும் பொழுது, இதே ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்துல ரெண்டாம் வசனத்துலயும் இதே தான் இருக்கு. என்ன இருக்குன்னா, பூமியை பார்த்தேன், அது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. நான் வானங்களை பார்த்தேன், அவைகளுக்கு ஒளி இல்லாதிருந்தது. பர்வதங்களை பார்த்தேன், அவைகள் அதிர்ந்தன. இதுல ஒரு ரகசியம் இருக்கு. இந்த வசனங்களை நம்ம கூர்ந்து படித்தால் இதுல இன்னொரு பெரிய ரகசியம் இருக்கு. ஏன்னா இது வந்து எப்பொழுது நடந்தது?
ஆதியாகமம் ஒன்று ரெண்டுல சொல்லப்படுது, வானத்தையும் பூமியை படைத்தேன் சிருஷ்டித்தார் என்று சொல்லப்பட்டுட்டு பூமியானது வெறும் ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது, தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். அப்போ இந்த வசனத்தையும் முன்னா முந்தின வசனத்துக்கும் இடையில கேப் இருக்குது. ஆகையினாலே தேவன் வந்து ஒழுங்காக தான் படைச்சாரு, இதை சத்துரு ஒழுங்கின்மை ஆக்கிட்டான் அப்படி இல்லை. இது தேவன் இந்த பூமியை படைத்து விட்டு இவனை அந்த தரையில தள்ளிடுறார். இது அழகுபடுத்தியெல்லாம் ச சத்ருவுக்கு கொடுக்கல, பூமியை படைத்து அப்படியே தான் அவனை கொடுக்குறார். அவன் அதை கெடுக்கிறாங்க, அதை அழகுபடுத்தி செம்மைப்படுத்தி ரொம்ப மேன்மையாக்கி கொடுக்கல. அது வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் படைத்து இவனுக்கு அந்த தரையில தள்ளி விடுறார். அந்த அந்த டைம்ல அந்த இடம் எப்படி இருந்தது? அது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. வானங்களை பார்த்தேன், அது வெறுமையா இருந்தது, அது ஒளி இல்லை. ஏனென்றா பாருங்க, பின்னால தான் அதை செட்ரைட் பண்ணும் பொழுது, ஃபார்மேஷன் கொண்டு வரும் பொழுது மனுஷனை அதில் வைக்க வேண்டும் என்று தேவன் தீர்மானித்து மனுஷனுக்காக அந்த ரீசெட் பண்றார் அந்த பூமி. அதுதான் ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம். அந்த ரெண்டாவது வசனத்தில் நடந்தது அதற்கு முன்புதான காலத்துல. அப்ப அது வந்து கேரூப் வந்து பிசாசு என்பவனும் சாத்தான் என்பவனும் அவன் அவனுடைய ஆளுகைக்குள்ள அதை கொண்டு வந்ததும் அவனுக்கு பிடிக்காததுனால தான் அவன் என்ன சொல்றான், நான் வானத்துக்கு ஏறுவேன், இந்த இடம் எனக்கு வேண்டாம், நான் வானத்துக்கு தான் போவேன். அப்போ இந்த பூமியினுடைய தன்மைகள் வெறுமையாய் இருப்பது அவனுக்கு பிடிக்கல. அப்போ வானத்துக்கு ஏறுவேன், இன்னும் மேட்டிமையாவேன் இப்படி அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் இவர் என்ன பண்றார், சரி பூமி கூட உனக்கு வேணாம், பூமியை நான் அழகுபடுத்தி நான் மனுஷனை வச்சிடுறேன், நீ பாதாளத்துக்கு போ. அதனாலதான் அவனை வந்து பாதாளத்தில் போ அனுப்புகிறார். ஸோ பாதாளத்தில் போனவன் அவன் அங்கே உட்கார முடியும். பூமி மேலேயே இல்லை இருக்க பிடிக்காதவன் பாதாளத்தில் எப்படி இருப்பான்? இல்லை. அவன் போய் என்ன பண்ணிட்டான், அந்தகார லோகாதிபதிகளின் சேனைகள் எல்லாம் பிடிச்சி அவனுக்கு வேண்டிய தூதர்கள்லாம் பிடிச்சி வானத்துல போயிட்டான், கிரகங்களுக்கு மத்தியில போயிட்டான். இப்ப அங்க இருந்து பூமியை வந்து அவன் ஆட்சி செய்யணும்னு பார்த்துட்டு இருக்கான். அப்ப என்ன ஆகுது, பூமிக்கும் பரலோகங்களுக்கும் இடையில இந்த கிரகங்களின் ஏரியாவில் இவன் போய் பிடி உட்கார்ந்தார். ஸோ பொல்லாத சேனைகளும் அந்தகார லோகாதிபதிகளின் கூட்டங்களும் எல்லாம் இந்த மண்டலத்தை உட்கார்ந்துருக்கு.
அப்போ எசேக்கியேல் இருபத்தி எட்டாவது அதிகாரத்துல ரொம்ப மிக அழகாக வசனங்கள், அவனுடைய தன்மைகள் எப்படி சிருஷ்டிக்கப்பட்டான், அவன் எவ்வாறு அவன் தள்ளப்படுகிறான், அவனுடைய என்னென்ன சுபாவங்கள் இருந்தது என்றெல்லாம் விளக்கமாக எசேக்கியேல் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதினோராவது வசனத்திலிருந்து பதினேழாவது வசனம், இவன் யார், எங்கிருந்தவன், எப்படி இருந்தவன், இவன் எப்படி தள்ளப்படுகிறான் என்ற வசனங்கள் அழகாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. எசேக்கியேல் இருபத்தி எட்டு. பின்னும் கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர், மனுபுத்திரனே, நீ தீரு ராஜாவை குறித்து புலம்பி அவனை நோக்கி, கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், நீ விசித்திரமாய் செய்யப்பட்ட முத்திரை மோதிரம், நீ ஞானத்தால் நிறைந்தவன், பூரண அழகுள்ளவன், நீ தேவனுடைய தோட்டமாகிய ஏதேனில் இருந்தவன், பத்மராகம், புஷ்பராகம், வைரம், படிகப்பச்சை, கோமேதகம், யஸ்பி, இந்திரநீல, மரகதம், மாணிக்கம் முதலான சகலவித ரத்தனங்களினாலும் பொன்னும் உன்னை மூடிக்கொண்டிருக்கிறது. நீ சிருஷ்டிக்கப்பட்ட நாளில் உன் மேள வாத்தியங்களும் உன் நாகசுரங்களும் உன்னிடத்தில் ஆயத்தப்பட்டிருந்தது. பாருங்க, இவன் எப்படி உண்டாக்கப்பட்டிருக்கான். கேரூப் மிகவும் அழகுள்ளவன் என்று சொல்லப்படுகிறது, மிகுந்த அழகுள்ளவன். அவன் வந்து கற்களினாலே தோன்ற தோன்றப்பட்டவன். அதுவும் எந்த கற்கள், விலை மதிக்க முடியாத கற்கள் இருக்கு பாருங்க அந்த இடத்துல. ஒன்பது விதமான கற்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இவன் மேல வாத்தியங்களோடும் பயங்கர ஒரு கம்பீரமான ஒரு சிருஷ்டிப்பு. அதுதான் இந்த இடத்துல பாருங்க, நீ வந்து விசித்திரமாய் செய்யப்பட்ட ஒரு சிருஷ்டிப்பு, நீ விசித்திரமாய் செய்யப்பட்ட முத்திரை மோதிரம். அது இன்னொரு ஒரு விசேஷித்த குணம், அவன்கிட்ட ஞானம் இருக்குது. நீ ஞானத்தால் நிறைந்தவன், பூரண அழகுள்ளவன். அவன் சரீரத்தை பத்தி சொல்றாரு, அவனுடைய ஆவியை பத்தி சொல்றாரு, அவனுடைய ஆத்துமாவை பத்தி சொல்றாரு. ஸோ எல்லாமே அவனுக்கு வந்து the best கிரியேஷனா அவன் இருந்தான். அப்படி இருந்தவன் எங்க இருந்தான், எந்த இடத்துல அவன் வாழ்ந்துட்டு இருந்தான்னா, தேவனுடைய தோட்டமாகி ஏதேன், நல்ல ஒரு கார்டன்ல இருந்தார். The best, the world யூனிவர்ஸ்லயே the best area வந்து காட்ஸ் ஏடன் கார்டன். அதாவது இது எங்க இருக்கு? தேவனுடைய வாசஸ்தலத்துல, வீட்டை சுற்றிலும் தேவனுடைய தோட்டம் இருக்குது, ஏதேன் தோட்டம். அந்த தோட்டத்துல வசித்தவன் இவன். அப்ப எவ்வளவு ஒரு மேன்மையான அந்தஸ்து, எவ்வளவு சந்தோஷமான ஒரு சமாதானமான ஒரு அட்மாஸ்பியரு அந்த ஏதேன் தோட்டத்துல இவர் இந்த பத்மராகம், புஷ்பராகம், இந்திரநீலம், வைரம், படிகப்பச்சை இந்த விலையேற பெற்ற கற்களினாலே தன்னை அலங்கரித்து கொண்ட ஒரு மேன்மையான அந்தஸ்துல இருந்த இந்த கேரூப் நீ காப்பாற்றுகிறதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்டவன். தேவன் அவனை எப்படி வச்சிருந்தாரு? அவனை அபிஷேகித்து வச்சிருந்தாரு. எதுக்காகனா எல்லாவற்றையும் அவன் காப்பாற்ற வேணும், சகல சிருஷ்டிகளையும் அவன் காப்பாற்ற வேண்டும், அந்த வேலையை அவன் செய்யணும்.
ஸோ ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட், அவன் பயங்கர விஐபி அந்த இடத்துல. அவ்வளவு ஒரு நல்ல ஒரு போஸ்ட்ல இருந்த அவன் தேவனுடைய பரிசுத்த பர்வதத்தில் உன்னை வைத்தேன். அவருடைய பரிசுத்த பர்வதம், அந்த பர்வதத்துல இவனுடைய வாசஸ்தலம் இருக்கு. ஏதேன் தோட்டத்துல தேவனுடைய பர்வதம் இருக்குது. நம்ம நினைக்கிறோம் சின்ன தோட்டம் இல்லை, பெரிய தோட்டம். அதுல ஒரு பர்வதம் இருக்குது. அந்த பர்வதத்துல பரிசுத்த பர்வதம் என்று அழைக்கப்படுகிறது. அதுல இவர் இருக்கார். அப்போ அந்த இடத்துல இருந்து இவன் என்ன பண்ணணும்? எல்லாரையும் காப்பாற்ற வேண்டும். அப்போ அக்கினிமயமான கற்களின் நடுவே நீ உலாவினாய். நீ நடக்கிற இடம், போற இடம், வர இடம்லாம் அவ்வளவு கிராண்ட் இல்யூமினேட்டட் ஏரியாஸ். இந்த இடத்தை அவன் இழந்து போகிறான். இந்த வாசஸ்தலத்தை அவன் இழந்து போகிறான். இந்த தெய்வீக தன்மையை அவன் இழந்து போகிறான். நீ சிருஷ்டிக்கப்பட்ட நாள் துவக்கி உன்னில் அநியாயம் காணப்படும் நாள் வரைக்கும், பாருங்க, அது வரையிலும் நீ எல்லாத்துலயும் நல்லா இருந்த, the best of the கிரியேஷன்ல இருந்த. ஆனா அநியாயம் கண்டுபிடிக்கப்பட்ட போதோ நடந்தது தான் வித்தியாசம். உன் வழிகளில் அது வரையிலும் உன்கிட்ட குறை கண்டே பிடிக்க முடியல, குறையற்று இருந்தாய், ரொம்ப நீதியாக தான் இருந்த. ஆனா அந்த இடத்துல அநியாயம் வந்தது, குற்றம் வந்தது. உன் வியாபாரத்தின் மிகுதியினால் உன் கொடுமை அதிகரித்து நீ பாவம் செய்தாய். ஏதோ ஒரு தீமைக்கு இவன் பலியாகுகிறான். அந்த தீமை மற்ற எல்லாவற்றுக்கும் வழி வைக்குது. எல்லா பாவத்தையும் எல்லாரும் உடனே செய்து விடுகிறதல்ல. ஒரு சின்ன பாவம் ஒருத்தனுக்குள்ள வருது, கூட சேர்ந்து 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 அடுத்தது அடுத்து அடுத்தடுத்து எல்லாம் ஒன்றா சர்க்கிள் ஆயிடுது. அதுதான் இங்க சொல்றாரு, முதல்ல நீ வியாபாரத்தின் மிகுதி வருது, அதுல என்ன ஆயிடுது உனக்கு கொஞ்சம் பிறழுதல் வந்து கொடுமை அதிகரிக்குது. கொடுமை அதிகரித்ததும் பாவம் செஞ்சிடுற. ஆகையால் நான் உன்னை என்ன பண்ணிடுறேன், பனிஷ் பண்ணிடுறேன்னு சொல்றாரு. அதுதான் அந்த இடத்துல அவர் சொல்றது, நான் உன்னை தேவனுடைய பர்வதத்திலிருந்து ஆகாதவன் என்று தள்ளி காப்பாற்றுகிற கேருபாய் இருந்த உன்னை அக்னிமயமான கற்களின் நடுவே இராதபடிக்கு அழித்து போடுவேன். போடுவேன், இன்னும் அழிக்கல, ஒரு காலம் வரும், அப்ப நான் அழிச்சிருவேன்.
அதுவரை நான் விட்டு வைத்திருக்கிறேன். பாருங்க, உன் அழகினால் உன் இருதயம் மேட்டிமை ஆயிற்று. அந்த இடத்துல மேட்டிமை வந்துருது. அப்புறம் உன் மினுக்கினால் உன் ஞானத்தை கெடுத்தாய். ஸோ அதுக்கு இருந்ததான விலையேற பெற்ற ஞானம் கெடுக்கப்பட்ட ஞானமா போயிடுச்சு, தந்திரமா மாறிடுச்சு. இந்த தந்திரம் எல்லாரையும் கெடுக்க ஆரம்பித்து விட்டது. உன்னை தரையிலே தள்ளி போடுவேன், ராஜாக்கள் உன்னை பார்க்கும்படி உன்னை அவர்களுக்கு முன்பாக வேடிக்கையாக்குவேன். உன் அக்கிரமங்களின் ஏராளத்தினாலும் உன் வியாபாரத்தின் அநீதத்தினாலும் உன் பரிசுத்த ஸ்தலங்களை பரிசுத்த குலைச்சலாக்கினாய். பரிசுத்தமான இடத்தை எல்லாம் நீ பரிசுத்த குலைச்சலாக்கினாய். அந்த இடத்துல உனக்கு இடமே இருக்க முடியாது. ஏனென்றால் நீ அசுத்தம் பரிசுத்தமான இடத்தில் இருக்க முடியாது. ஆகையால் உன்னை பட்சிப்பதாகிய ஒரு அக்கினியை நான் உன் நடுவிலிருந்து புறப்பட பண்ணி உன்னை பார்க்கிற எல்லாருடைய கண்களுக்கு முன்பாகவும் உன்னை பூமியின் மேல் சாம்பலாக்குவேன். இதுதான் உன்னுடைய முடிவு. பூமியின் மேல் எங்க நான் தள்ளணும் அந்த இடத்துல எல்லாருடைய பார்வை. ஏனென்றால் அப்போ மனுஷெல்லாம் சிருஷ்டிக்கப்படலை. இதெல்லாம் சொல்லும் பொழுது மனுஷர்கள் சிருஷ்டிக்கப்படுவதற்கு முந்தின காலத்தில் இதை சொல்றார். அப்போ பூமியின் மேல் சாம்பலாக்குவேன். எப்போ? எல்லாருடைய கண்களுக்கு முன்பாக. அப்போதான் எல்லாரும் அந்த தீமையை தீமை எப்படி அழிகிறது என்பதை எல்லாரும் பார்ப்பாங்க. எல்லாருக்கும் முன்பாகவும் சாட்சியாக இதை நான் செய்வேன். ஜனங்களில் உன்னை அறிந்த அனைவரும் உன் நிமித்தம் திகைப்பார்கள். மகா பயங்கரமாவாய், இனி ஒருபோதும் இருக்க மாட்டாய் என்று உரைக்கிறார் என்று சொல் என்றார். தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர். அவரை நம்புகிறவர்களையும் அவரிடத்தில் கிட்டி சேர்கிறவர்களையும் அவருடைய குணாதிசயங்களையும் அவருடைய நாமத்தையும் அறிந்திருக்கிற ஜனங்களை தேவன் காப்பாற்றுகிறார். எவ்வளவு மேன்மையாக நீ வந்து உன்னை வைத்திருந்தாலும் ஒரு சின்ன ஒரு பிசகினாலே மேன்மைகளை இழந்து விட வேண்டாம். நம்முடைய தன்மைகளை இழந்து விட வேண்டாம். நமக்கு நியமிக்கப்பட்ட வாசஸ்தலங்களை இழந்து விட வேண்டாம். நமக்கு நியமிக்கப்பட்ட தேவ நாமத்தையும் நாம் உதாசீனப்படுத்த வேண்டாம். ஜாக்கிரதையோடு அவைகளை நாம் ஏற்றுக்கொள்ளுவோம். இதைதான் யூதா நமக்கு வலியுறுத்துகிறார். ஆதி தன்மையையும் வாசஸ்தலங்களையும் விட்ட தூதர்களைப் போல நம்முடைய வாழ்க்கை மாறிவிடக் கூடாது என்பதற்காக நமக்கு நினைப்பூட்டுகிறார். நாம் ஞானம் உள்ளவர்களாய் கெடுக்கப்பட்ட தன்மைக்கு பாத்திரவான்களாய் மாறாதபடிக்கு தேவ நாமத்துக்குள்ளே என்றென்றைக்கும் தினமும் நித்தம் நித்தம் தங்கியிருப்போமாக. ஆமென்.